ஹாய். எனக்கு சோனியாக்கு அப்புறம் கமெண்ட்ஸ் எதுவும் வரலப்பா, அப்படியே நிக்குது. கமெண்ட்ஸ் வரலையா இல்லாட்டி ஸ்டக்காகி நிக்குதான்னு தெரியல. சாப்பிட்டேங்க நரசிம்மன், நீங்க சாப்பிட்டாச்சா? உங்க நேம் யாகியான்னு போட்டிருக்கீங்க, கரெக்டா? நரசிம்மா, நான் சென்னை தாங்க. என்னது ஹலோ சொல்லணுமா? ஹாய் மோகனா சிஸ்டர், welcome. Hi Udhayakumar brother, வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாருமே? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஹாய். புரியல ராம், என்ன ராம்? அகிலன் அப்படியா? ஓகே ஓகே, அகிலனா? ஓகே. அக்கா அப்படியே கே அப்படியான்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதான் என்ன ராம் கேட்டேன், ஒரு ஏதாவது கேட்டியோ நான் பதில் சொல்லலையோன்னு பார்த்தேன் ராம். பிரியாணி சாப்பிட்டீங்களா? ஓகே. நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க குட்டி. தூங்கல, நீங்க தூங்க வேண்டியதானே. கோவையில இருந்து அண்ணா. ஓகே அண்ணா. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேங்க. ஹாய் ஹாய் தினேஷ். தூங்கணும் கமல், நைட் ஆனா தூக்கம் வரதானே செய்யும். என்ன கேள்வி இதெல்லாம்? ஃபேக் ஐடி கமநாட்டிங்களா? வாசுதேவன் திருவண்ணாமலை. ஓகே. நம்ம லைவுக்கு நிறைய திருவண்ணாமலையில இருந்து பிரதர்ஸ் வராங்க. நாலு பசங்க இருக்காங்கங்க எனக்கு. நாளைக்கு என்ன? நாளைக்கு ஒன்றும் இல்லையே. நாளைக்கு என்ன? ஃப்ரைடே தானே அன்னைக்கு. நாளைக்கு என்ன? ஓ, ஆடி மாசமா? ஞாத்தியம் தானே கூழ் ஊற்றுவாங்க போய் குடிக்கிறதுக்கு. நாளைக்கு ஊற்ற மாட்டாங்களே. ஹாய் அக்கா. Hi Kannan, welcome Kannan. I D follow பண்ணிக்கோங்க. இந்த லைவுக்கு லைக் போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய் சந்துரு. யுவராஜ், நான் சென்னை தான்ப்பா. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. இந்த வீடியோவை டபுள் டச் பண்ணுங்க. லைவ் வீடியோவை டபுள் டச் பண்ணுங்க. ஹாய், இரவு வணக்கம். கன்னியாகுமரி ஹாய். கமல், தற்போது சென்னையில் உள்ளேன். ஓ, நீங்களும் Chennai. Okay. Dhanush movie release date புரியலையே. அப்படியே கமல்? இங்க என்ன போட்டிருக்கா? இங்க ஒருத்தன் ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் பிகே தம்பி, hi hi sister Prakash, hi brother. அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ராம், சாம்பார் சாப்பிட்டேன் ராம். ஆல்வேஸ் நம்ம வீட்டில் சாம்பார் தான் ராம். மாமாக்கு பிடிக்கலனா கூட என்னால சாப்பிட்றாரு. அதை தான் குட்டி சொல்றேன், அவன் திருந்தவே மாட்டானுங்க. என்ன பண்ணி தொலையுது. ஹாய் கார்த்தி. மோகனாக்கு குட் நைட் சொல்லணுமா? சொல்லிட்டேன்ப்பா. குட் நைட் மோகனா. ஹாய் அக்கா, ஹாய். சாம்பார் தான்ப்பா. ஓகே. போலோவா? நான் எனக்கு தமிழ் ஹிந்தி தெரியாதே. ஹிந்தி மாலும் நஹி ஹே. Thank you. ஓஹோ, சுடு சுடு சுடு. Thank you தம்பி. ஹாய். என்ன கொடுமை சரவணா, பிரியாணி ஒரு கறி இல்லையம்மா. ஆமாங்க. போலோ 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 ராம் போட்டிருக்கான்.
அது பி வராதப்பா, பி பா அது. நீ வேற தப்பு தப்பா எழுதின்னு இருக்க.
தப்பு தப்பா எழுதுறியாடா டேடிமா.
எவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பாரு.
இந்த வரைக்கும் இவன் ஊருக்கும் தேசமும் வச்சுன்னு தரத்தை வேஸ்டா வச்சு.
ஏய் புறம்போக்க, அவனை பிளாக் பண்ணி விடு. உனக்கெல்லாம் நரகம் தான்டா, போடா.
அவன் பேர் சொல்லு டாடி, அந்த நாய் பேரு ரங்கா பங்கான்னு வச்சிருக்கான்.
ரங்கராட்டி நாய்.
ஆ, ரங்கராட்டி கம்மநாட்டி. பாவம் பண்ணிக்கு பிறந்த பண்ணாட.
மூஞ்சி மொகர கட்டையும் பாரு, எங்க இருந்தா வர நீ எருமை.
அவன்லாம் நரகத்துல இருந்தா.